Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தானப்பத்திரம் அப்படின்னா என்ன, தான செட்டில்மெண்ட் அப்படின்னா என்ன, அது மட்டும் இல்லாமல் உயில் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பண்ணுறது மூலமாக நமக்கு எவ்வளோ காஸ்ட் வந்து registration காஸ்ட்டும் ஸ்டாம்ப் டியூட்டியும் மிச்சமாகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம சொத்துக்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சொத்து எல்லாமே வந்து நம்ம வாரிசுகளை கொடுக்குறதா வந்து வழக்கம். ஸோ அப்படி கொடுக்கும்போது வந்து நம்ம வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு விற்கிற மாதிரி கொடுக்காம நம்ம செட்டில்மெண்ட்டாவோ இல்லை வந்து தானமாகவோ கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டியும் registration ஃபீஸும் ரொம்ப குறைவு. ஸோ அதனால தான் வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. இப்போ வந்து ஒருத்தர் அவங்க இறப்புக்கு பிறகு அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா அது வந்து உயில் வந்து நம்ம எழுதி வைக்கலாம். அப்போ உயில் எழுதி வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க இறப்பு வரைக்கும் அந்த சொத்துக்களை வந்து அவங்களே தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ இல்லை வந்து இன்னொரு வேறொரு நபர்களுக்கோ வந்து போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதே வந்து நான் உயிரோடு இருக்கிறப்பவே வந்து இந்த சொத்துக்களை எல்லாம் வந்து என்னோடய பையனோ இல்லை பிள்ளையோ இல்லை வந்து உறவினர்களோ அனுபவிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து தான பத்திரமாவோ தான செட்டில்மெண்ட்டாகவோ வந்து கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு பேர் வந்து தான செட்டில்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கட்ட வேண்டியது வரும். அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து ப்ராப்பர்ட்டி வேல்யூவில் கட்டணும், இல்லை maximum of twenty five thousand வந்து கட்டணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து registration ஃபீஸ் வந்து ஒரு பர்சன்டேஜும் மேக்ஸிமம் ஆஃப் ஃபோர் தௌசண்ட் வந்து கட்டணும். அதாவது மேக்ஸிமம் அமௌண்ட்டு வந்து இப்போ ஒரு வே பில்டிங்கோட வேல்யூ வந்து ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு அப்படின்னா நீங்கள் இருபத்தையாயிரரூபா கட்டினா போதுமானது. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் அதே மாதிரி அதோட வேல்யூ வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு அப்படின்னா நாலாயிரரூபா கட்டினா போதுமானது. அப்போது கிட்டத்தட்ட வந்து இருபத்தொம்போதாயிரரூபா மற்ற ஃபீஸெல்லாம் சேர்த்து ஒரு முப்பதாயிரரூபா இருந்ததுனாவே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட வீட்டை வந்து வீட்டையோ இல்லை சொத்தையோ வந்து தான செட்டில்மெண்ட் வந்து பண்ண முடியும். சரி, இந்த தான செட்டில்மெண்ட் யார் யாருக்கெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தான செட்டில்மெண்ட் கண்டிப்பாக வந்து ரத்த உறவுகளுக்கு மட்டும்தான் வந்து பண்ண முடியும், வேறொரு நபர்களுக்கு வந்து பண்ண முடியாது. ஆனால் உயில் அப்படி கிடையாது. உயில் யாருக்கு வேணாலும் நீங்கள் எழுதி வைக்கலாம். ஸோ ஒரு சங்கத்துக்கு எழுதி வைக்கலாம், இல்லை வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கலாம், இல்லை வந்து வேறொரு நபருக்கு எழுதி வைக்கலாம், இல்லை உங்கள் எம்ப்ளாயி இருந்தாங்கன்னா எம்ப்ளாயிக்கு எழுதி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து யாருக்கு வேணாலும் உயில் எழுதி வைக்க முடியும். ஆனால் இந்த தான செட்டில்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ரத்த உறவுகள் இருந்தால் மட்டும்தான் வந்து இதை நம்ம பண்ண முடியுமே தவிர மற்ற யாருக்குமே வந்து இதை பண்ண முடியாது. அடுத்தது வந்து தான செட்டில்மெண்ட்டில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு பிரியமாக இருப்பீங்க, இப்போ உங்கள் பசங்களுக்கு கொடுத்துட்றீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை திரும்பி வாங்க வந்து முடியாது. இப்போ உயில்னா உயில் எத்தனை தடவை வேணாலும் எழுதிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் மாற்றி எழுதிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த தான செட்டில்மெண்ட் ஒரு தடவை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ரிவோக் வந்து பண்ண முடியாது. ஸோ அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அடுத்தது வந்து இதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிஷன் பத்திரம் அப்படிங்கிறத ஒன்று இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு கண்டிஷன் பேரில் தான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த சொத்துக்களை வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து மாதம் மாதம் வந்து ஒரு பத்தாயிரரூவா கொடுத்துடணும், இல்லை வந்து அந்த வீட்டிலேருந்து வர வாடகை நான் வாங்கிக்குவேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் வந்து பண்ணிடணும். அப்போ கண்டிஷன் பண்ணிவிட்டு அந்த கண்டிஷனை வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாத பட்சத்தில் கோர்ட்டில் நீங்கள் கேஸ் போட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணலாம். இல்லை கலெக்டர் பார்த்து கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கேன்சல் பண்ணலாம். ஏன்னா வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க. செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த பேரண்ட்ஸை வந்து அந்த குழந்தைய வந்து கண் கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷன் செட்டில்மெண்ட் வந்து நம்ம பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அடுத்தது உயில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க சுயநினைவோடு எழுதியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அது வந்து செல்லுபடியாகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உயில் எப்போ வேணாலும் மாற்றி எழுதிக்கலாம். அப்போ கடைசியாக யார் என்ன டேட்டில் என்ன உயில் எழுதியிருக்காங்களோ அதுதான் வந்து செல்லுபடியாகுமே தவிர அதுக்கு முன்னாடி எழுதி எழுதியிருக்கிற உயில் வந்து கேன்சல் ஆயிரும். ஏன்னா வந்து ஒரு உயில் மாற்றி எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த உயிலுமே வந்து செல்லுபடியாகாது. ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக வந்து பார்த்துக்க வேண்டியது இருக்குது. அடுத்தது பரம்பரையாக வர சொத்துக்களை வந்து தான செட்டில்மெண்ட் வந்து பண்ண முடியாது. ஏன்னா வந்து பரம்பரையாக வர சொத்துக்கள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து மாறிடும். ஸோ இவங்க வந்து செட்டில்மெண்ட் வந்து பண்ண முடியாது. அடுத்தது உயில் எழுதுறதுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த பரம்பரையாக வர சொத்துக்களை வந்து உயில் எழுத முடியாது. ஸோ அவங்க சொந்த சந் சம்பாதிச்ச சொத்துக்களை மட்டும்தான் வந்து உயிரில் எழுதி வைக்க முடியும். ஏன்னா வந்து அவங்க சம்பாதிக்காத சொத்துக்கள் வந்து வேற ஒருத்தருக்கு வந்து கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா வந்து அந்த பரம்பரை சொத்துக்களுக்கு நம்மளுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே மாதிரி நமக்கு அடுத்த சந்ததிகளுக்கும் வந்து உரிமை இருக்குது. அதனால் வந்து நம்ம சம்பாதிச்ச சொத்துக்களை மட்டும்தான் நம்ம இது எல்லாமே வந்து பண்ண முடியும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டி ஏழு பர்சன்டேஜும் அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நாலு பர்சன்டேஜும் வாங்குறாங்க. ஸோ இப்போ இது ப்ராப்பர்ட்டி வேல்யூலேருந்து ஸோ அப்போது இது கம்பேர் பண்ணுறப்போ நம்ம வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிலோ எழுதி வைக்கிறது ரொம்ப செலவு குறைவானதாக இருக்கும். நீங்கள் இன்னொருத்தருக்கு விற்கிறதுக்குனா மட்டும்தான் அந்த மாதிரி வந்து பண்ணணும். இல்லை நம்ம வந்து நம்ம பசங்களுக்கே கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.